இளமை பருவம் முதல் தமிழ் மீது தணியாத தாகம் கொண்டு தமிழ் உணர்வு மேலோங்கி நிற்க, அன்னை தமிழை அழிக்க வந்த ஆதிக்க இந்தியை எதிர்த்து குரல் எழுப்பிய போராளி. தமிழினத்தின் இளைய சேனையாய் தன் வாழ்க்கையை தொடங்கி, தமிழுக்காகவே தன்னை அர்ப்பணித்து, தமிழ் உணர்வால் மாற்றுக் கொள்கை கொண்டவரையும் தன்பால் ஈர்க்க வைத்த தகைமையாளர்.
தமிழுக்கு அமுதென்று பேர் என்ற பாவேந்தர் பாரதிதாசனின் அமுத தமிழில் குளித்து புனிதம் பெற்ற அன்னை தமிழை ஆதிக்க இந்தி அடிமை சாசனம் எழுத முற்பட்ட போது ஆர்ப்பரித்து எழுந்தது தமிழின அக்னி குஞ்சு. அதில் வெந்து தணிந்தது வீணர்கள் கூட்டம். 1937ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் முதல் முறையாக வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் ராஜகோபாலாச்சாரி தலைமையில் அமைந்த அரசு பள்ளிகளில் இந்தி படிப்பை கட்டாயமாக்கியது. அதை எதிர்த்து எதிர்க்கட்சியாக விளங்கிய நீதி கட்சி தலைவர்களும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் ஆவேசமாய் எழுந்தனர். ஆதிக்கம் செலுத்த வந்த இந்தியை சவப்பெட்டியில் கிடத்தி முதல் ஆணியை அடித்தனர். 1938ஆம் ஆண்டு ஆதிக்கம் செலுத்த வந்த இந்தி அடிவாங்கி திரும்பிய பின்னரும் திருந்திய பாடில்லை. 1965ஆம் ஆண்டு மீண்டும் தனது பரிவாரங்களோடு ஆதிக்கம் செலுத்த வந்தது. இம்முறை ஒவ்வொரு மாணவனும் தீக்குச்சியாய் இருந்து இந்திக்கு எதிரான வேள்வியில் தன்னையே தணலுக்கு இரையாக்கிக் கொண்டனர். மாணவர்கள் போராட்டங்கள் வலுத்தன. அந்த போராட்டத்தில் ஒரு பகுதிக்கு தலைமை ஏற்று தனது போராட்ட பாதையை தொடங்கியவர்தான் மா. நடராசன். தஞ்சை அருகே உள்ள விளார் கிராமத்தில் 1943ஆம் ஆண்டு அக்டோபர் 23ஆம் தேதி பிறந்தார். மாணவர் பருவத்தில் தமிழ் மீது மாறாத காதல் கொண்டிருந்தார். இளம் வயதிலேயே திராவிட இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டவர். இறுதி வரை திராவிட இயக்கங்களோடு தன்னை பிணைத்துக் கொண்டவர். கல்லூரி காலங்களில் தமிழ் மீது தனி ஈடுபாடு. கொள்கைகளோடு மாறுபாடு கொண்டவர்களை கூட நடராசன் அவர்களின் தமிழ் உணர்வு அவரோடு கைகுலுக்க வைத்தது. வைகோ, துரைமுருகன், சுப்பு என பின்னாளில் மாற்று அரசியல் இயக்கங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர்களை நடராசனின் தமிழ் உணர்வுதான் ஒன்றிணைத்தது.
1975ஆம் ஆண்டு சின்னம்மாவை கரம் பிடித்த நடராசன் பின்னர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அஇஅதிமுக தொடங்கிய போது உள்ளார்ந்த நன்றி வைத்திருந்தார். பின்னர் மாண்புமிகு அம்மா அரசியல் களத்தில் தனி ஒரு ஆளாய் சூறாவளியாய் சுழன்றடித்த போது பல்வேறு தீய சக்திகள் மாண்புமிகு அம்மாவுக்கு எதிராக சதிவலை விரித்தனர். அப்போது மாண்புமிகு அம்மாவுக்கு அரணாக இருந்து பாதுகாப்பும் ஆலோசனையும் வழங்கினர் நடராசனும் சின்னம்மாவும். தன் வாழ்நாள் முழுவதும் மாண்புமிகு அம்மாவுக்காகவே பல தியாகங்களை செய்தவர் நடராசன். தமிழ் மீது தணியாத தாகம் கொண்ட நடராசன் தமிழரசி, புதிய பார்வை என்ற தமிழ் இதழ்களை தொடங்கி தமிழ் ஆர்வலர்களின் எழுத்துக்களை பிரசுரிக்கச் செய்தார். தமிழ் கற்று பலருக்கு தனி அடையாளம் கொடுத்தார் நடராசன். ஒவ்வொரு ஆண்டும் தஞ்சையில் தமிழுக்காக விழா எடுத்தார். பல நன்கொடைகளை அளித்தார். தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவை நடத்தி பல தமிழ் அறிஞர்களை நன்கொடைகளால் கௌரவித்தார். அவர் வெளியே வந்தால் தன் பையில் எப்போதும் சில நூறு ரூபாய்களை வைத்திருப்பார். எதிரே வருபவர் யாராக இருந்தாலும் கையில் இருக்கும் ரூபாய்களை அள்ளி கொடுப்பார். புதிய இடத்திற்கு போனால் கூட அவரது முகத்தை பார்த்துவிட்டால் அந்த பகுதி ஏழை மக்கள் வெளியே கூடிவிடுவார்கள். எல்லோருக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்யாமல் போக மாட்டார். மறக்க முடியுமா? கொத்து கொத்தாய் பிணங்கள், கொஞ்சமும் ஆறாத ரணங்கள். இலங்கை அரசு நடத்திய தமிழின படுகொலையை, 1.5 லட்சம் தமிழர்களுக்கு பாடை கட்டிய பாதகத்தை மறக்க முடியுமா? இலங்கை தமிழர்கள் உறவிழந்து, வீடிழந்து, நாடிழந்து நாசமாய் போன போது தமிழ் உணர்வாளர்கள் இரத்தக் கண்ணீர் வடித்தனர். இதயம் வெடித்து துடித்தனர். அந்த ஆறாத ரணத்தை நினைவுகளாய் தஞ்சையில் தன் சொந்த நிலத்தில் ஒரு நினைவிடம் எழுப்பி முள்ளிவாய்க்கால் முற்றம் என பெயர் வைத்தார் நடராசன். பிரணாப் முகர்ஜி, பழநெடுமாறன், வைகோ, திருமாவளவன் மட்டுமல்லாமல் இந்தியாவின் பல தலைவர்களோடு அவருக்கு நெருக்கம் உண்டு. முன்னாள் பிரதமர் VP சிங்கிற்கு மிகவும் நெருக்கமானவர் நடராசன் என எல்லா தலைவர்களிடமும் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார் நடராசன். புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா சேர்ந்து நடித்த பல படங்களுக்கு தன் பாடல்களால் வலு சேர்த்த கவிஞர் வாலியை நானும் இந்த நூற்றாண்டும் என்கிற தொடரை எழுத வைத்தவர் நடராசன். தமிழ்பால் ஆர்வம் கொண்டு தமிழுக்காக சேவைகள் பல செய்து மாற்றுக்கருத்து கொண்டவர்களைக் கூட தம் தமிழ் உணர்வால் ஈர்த்து உடலால் இன்று மறைந்துவிட்ட நடராசன் தமிழர்கள் மத்தியில் எப்போதும் உணர்வால் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். ஜெயா செய்திகளுக்காக லாரன்ஸ் விஜயன்.